தமிழகத்தில் பட்டாசு வெடிக்க தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தமிழகத்தில் காலை 6 மணி முதல் 7 மணி வரையும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும் கால அளவு நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் கருப்பண்ணன் தெரிவித்துள்ளார். erode மாவட்டம் பவானி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்ட மத்திய கூட்டுறவு மூலம் மத்திய கால கடன் வழங்கும் நிகழ்ச்சி மயிலம்பாடி, முகாசி, புதூர், சிங்கம்பேட்டை உள்ளிட்ட கூட்டுறவு கடன் சங்கத்தில் நடைபெற்றது. இதில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் கருப்பண்ணன் கலந்து கொண்டு 200க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு பயிர்க்கடன், தொழில் கடன், கறவை மாடு கடன் உள்ளிட்ட கடன் தொகைகளை வழங்கினார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வெற்றி பெறப்போவதாக தெரிவித்தார். கழகத்துடன் கூட்டணி இல்லை என மக்கள் நீதி மய்ய நிறுவனர் கமலஹாசன் தெரிவித்திருப்பது அது அவருடைய விருப்பம் என்று தெரிவித்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர்.
மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அருமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய நல்ல ஆதரவோடும் துணை முதலமைச்சருடைய நல்ல ஆதரவோடும் இன்றைக்கு விவசாயத்துறை பொறுத்தவரை, விவசாய மக்களை பொறுத்தவரை அவர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் 100% இன்றைக்கு அவர்களுக்கு துணை புரிகின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அது அடிப்படையில் இன்றைக்கு காலையில் பவானி தொகுதியில் இன்றைக்கு ஒரு 3 கோடி ரூபாய் அளவுக்கு பயிர் கடன், கன்று குட்டி வளர்க்குற கடன், அதே ஆடு வளர்க்குற கடன், மாடு வளர்க்குற கடன் போன்ற கடனெல்லாம் இன்றைக்கு காலையிலிருந்து ஒரு 3 கோடி ரூபாய் அளவுக்கு 4 சொசைட்டியில் கொடுத்துருக்கிறோம். இது தொடர்ந்து இந்த எல்லா சொசைட்டிலையுமே அதை கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அதுபோல் இன்றைக்கு காலையிலிருந்து ஒரு 3 கோடி ரூபாய் அளவுக்கு அவர்களுக்கு கடன் கொடுத்துருக்கின்றோம். விவசாயிகளை பொறுத்தவரை நம்முடைய ஆட்சியில், அண்ணன் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில் மிக சந்தோஷமாக இன்னைக்கு நல்ல மழை பெய்து கொண்டிருக்கின்றது, நல்ல விளைச்சல் வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே மிக சந்தோஷமாக இருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கு யாரும் எந்த குறையும் இல்லாமல் இன்றைக்கு தமிழக மக்கள் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கும் எந்த ஒரு உணவு பஞ்சமோ குடிநீர் பஞ்சமோ எதுவுமே அவர்களுக்கு இல்லை. இந்த கொரோனா டைமில் கூட அவர்கள் மன நிம்மதியோடு மன அமைதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நல்ல நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்ப இது தீபாவளிக்கு டைம் என்ன வச்சுருக்கீங்க?
தீபாவளி பட்டாசு வெடிக்கிற டைம் நம்முடைய சுப்ரீம் கோர்ட் முடிவு பண்ணி சொல்லியிருக்காங்க. காலையில் 6 to 7, சாயந்தரம் 7 to 8 அந்த டைம். அதே மாதிரி இந்த ஆண்டு போன ஆண்டு எப்படி கடைபிடித்தார்களோ அதே போல் இந்த ஆண்டு தொடர்ந்து கடைபிடிப்பாங்க.
திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிடுச்சு. ஆனால் ஏடிஎம்கேட நிலைப்பாடு என்ன?
அது வந்து முயல் மெதுவாக போனால் கூட, முயல் அதிகமாக போனால் கூட ஆமை மெதுவாக போனால் வென்றும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுமையாக போகிறதால அடுத்த 2021 தேர்தல் 100% நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான். அவர் உள்ளவரை தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி, இது யாரும் மாற்ற முடியாது. பொதுமக்கள் தெளிவாக இருக்காங்க. இன்னைக்கு அவர்கள் ஓட்டு போட ரெடியாக இருக்காங்க, எந்த குறையும் இல்லை.
நான் கமலஹாசன் வந்து கழகத்தோட வந்து கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மயில.
அதெல்லாம் அவருடைய விருப்பம்.
ஆமாம், அது அதான் அதெல்லாம் முதலமைச்சர் பார்த்துக்குவாங்க. அதை பொறுத்தவரை
என்ன மாசுல தீபாவளிக்கு மக்களுக்கு நீங்கள் கூறும் அறிவுரை சுற்றுச்சூழல் துறை சார்பில்?
மாசு இல்லாத தீபாவளி கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப பொதுமக்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் எல்லா உயிர்களும் மன நிம்மதியோடு அமைதியோடு இருக்க ஒரு நல்ல முறையில் பட்டாசு தொழிற்சாலைகளும் அவங்களுக்கும் ஒரு பாதிப்பு இல்லாமல் பொதுமக்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் நம்முடைய பொதுமக்கள், நம்முடைய தமிழகத்துடைய மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும். தீபாவளி சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் அவர்களெல்லாம் தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனா ரஜினி இது வரைக்கும் வந்து அரசியல் தொடங்கணும்னு சொல்லிட்டு.